Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி மார்கழி இரண்டாம் நாள் விடியற் காலையில் நாலு மணிக்கே எழுந்திரிச்சாச்சு. ஸோ இப்படி தான் இருந்துச்சு. நாலு மணிக்கு வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் இருட்டும் கொஞ்சம் வெளிச்சமாக வீட்டு பூஜை ரூமில் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து தொடச்சி எடுத்தோம். ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம கையை வச்சு யூஸ் பண்ணுறதோ இல்லை ஒரு துணி வச்சு யூஸ் பண்ணலாம். நான் எப்போவும் ஒரு ப்ரஷ் வச்சு நான் வந்து எடுப்பேன். அண்ட் வெத்தலை பாக்கு பழைய வெத்த நேற்று வச்சுருந்த வெத்தலை பாக்கு பழம் இது எல்லாமே எடுக்கணும். அது எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து கோலம் போட்டு வெளியில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. நம்ம நிலவாசலில் வந்து விளக்கு ஏற்றுறது எதுக்குன்னா நம்ம குலதெய்வத்துக்கு. ஸோ குலதெய்வத்துக்கு வந்து நான் வந்து சாம்பிராணி வந்து டெய்லியுமே வைப்பேன். ஸோ அங்கே தான் எல்லா தெய்வ தெய்வங்களும் வாசம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் புது வெத்தலை பாக்கு வந்து மாற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் கோலம் போட்டு சாம்பிராணி வந்து டெய்லியுமே ஏற்றி வைப்போம். இதுதான் வந்து நான் வந்து அஞ்சு மணிக்கெலாம் வந்து விளக்கு ஏற்றியாச்சு. வீட்டுக்கு வெளியில் கோலம் போட்டு நம்ம துளசி மாடத்தாண்ட எல்லா இடத்துலையுமே நம்ம விளக்கு ஏற்றியாச்சு. அதுக்கு அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி. ஸோ வளர்பிறை சஷ்டி அப்படின்னா கண்டிப்பாக முருகருக்கு ஸ்பெஷலாக ஏதாவது செய்யணுமேன்னு யோசிக்கும்போது சரி ஓகே அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அபிஷேகத்துக்கு தேவையானதெல்லாம் தனித்தனியாக இது பண்ண பால், சந்தனம், குங்குமம், மஞ்சள், தேன், ஸோ இது எல்லாமே தனித்தனியாக வந்து ஒரு டம்ளரில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ பன்னீரும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம விநாயகருக்கு, முருகருக்கு, நம்ம வேல் முருகரோட வேலுக்கும் அபிஷேகம் ஒன்று ஒன்றா பண்ணோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க விக்கிரகங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். இல்லை மாதத்துக்கு ஒரு முறை ஆகிலும் நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது ரொம்ப நல்லது. ஸோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு அண்டு தெய்வம், நம்ம தெய்வத்தோட ப்ரெசன்ஸ் எல்லாமே வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறது மூலமாக நம்ம வீட்டுக்கு வந்து தெய்வங்கள் வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால் அபிஷேகம் வந்து மறக்காமல் வீட்டில் விகக விக்கிரகங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப் அபிஷேகம் பண்ணுங்கள். இன்றைக்கி சஷ்டி நாள் அப்படின்றதுனால ஸோ நாங்கள் கந்த சஷ்டி பாராயணம் பண்ணிக்கிட்டே நாங்கள் வந்து இதை பண்ணோம். நாங்கள் சஷ்டி விரதம் இருந்து எங்களுக்கு கைமேல் பலன் வந்து இந்த வருஷம் கிடச்சிருக்கு. ஸோ அதோட பலனாக இந்த ஃபஸ்ட்டு வந்த வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாச்சு. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டினோம். ஸோ எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சாங்க இது எல்லாத்தையுமே. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சோடனும் கட்டாயம் நம்ம வந்து தண்ணி ஒரு அபிஷேக கோவிலில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து அபிஷேகம் பண்ணோம். இது ரொம்பவுமே நல்லது. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது சுத்தமாகவும் பண்ண மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வந்து தெய்வங்களை கூப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ அது வந்து கரெக்டாகவும் இருக்கும். கரெக்டான வழிமுறையாக நம்ம வந்து அதை நினைக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம வந்து தீப தூப ஆராதனை காட்டுறதா இருக்கட்டும், நம்ம வந்து மந்திரங்கள் வந்து சொல்லி பாராயணம் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த மாதிரி நம்ம வழிபடும்போது ரொம்ப நன்மையை வந்து நமக்கு வந்து பலன்களும் நன்மைகளும் அளிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் பால் அபிஷேகம், அடுத்தது மஞ்சள் குங்குமம், அதுக்கடுத்தது பஞ்சாமிர்தத்துக்கு பதிலாக நான் இந்த வந்து வாழைப்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ வாழைப்பழமும் தேனும் போட்டு பஞ்சாமிர்தம் மாதிரி அது ஒரு அபிஷேகமாக பண்ணோம். அதுக்கடுத்து சந்தனம், பன்னீர், இது எல்லாத்தையுமே அபிஷேகம் பண்ணோம். ஸோ சஷ்டி அன்னைக்கு, அதுவும் வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு, மாதத்தில் ரெண்டு சஷ்டி வரும். வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த ரெண்டு சஷ்டியுமே விசேஷம்தான். அதில் வளர்பிறை சஷ்டி கூடுதலான விசேஷம். வளர்பிறை வளர்ந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து நமக்கு உண்டாக்கி தரும். அது மட்டும் இல்லைங்க, சஷ்டினாலே நமக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஏற்கனவே நான் தனியாக கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், கந்த சஷ்டி நாளில் எப்படிலாம் நான் வழிபட்டேன் அப்படின்றத ஒரு நம்ம சேனலில் பதிவாகவே இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். நான் ஏன்னா வந்து நான் எனக்கு கை மேலே பலன் கிடச்சிச்சு. எனக்கு ஒரு பாசிட்டிவ் பதிமூணு வருஷமாக ஒரு விஷயத்துக்காக நாங்கள் ஏங்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த விஷயத்த வந்து சஷ்டி விரதம் இருந்ததுனால கடவுள் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதை நான் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப முருகருக்கோட பெருமை வந்து கண்டிப்பாக சொல்கிறதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லை. இந்த வருஷம் நான் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நான் சஷ்டி விரதம் இருந்துகிட்ருக்கேன். அதில் இந்த வருஷம் எனக்கு கிடச்சிருக்கு. நம்ம ஒரு வருஷம் சஷ்டி விரதம் இருந்தோம், ரெண்டு வருஷம் சஷ்டி விரதம் இருந்தோம், நமக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம சஷ்டி விரதம் இருக்கிறதே நம்மளோட வினை பயன்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும். எப்போ நம்ம வினை பயன்கள் குறையுதோ கண்டிப்பாக அந்த நேரம் வரும்போது நமக்கு கடவுள் வந்து கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட முருகர் மேலே அவர் காலை விடாமல் பிடிச்சிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடந்தே தீரும். ஸோ முருகருக்கு எல்லாருக்கும் விநாயகருக்கு வேலுக்கு அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே சாலிகிராம கல்லுக்கும் கோமதி சக்கரத்துக்குமே நான் பால் அபிஷேகம் பண்ணேன். ஸோ அதுக்கும் பால் அபிஷேகம் எல்லாமே பண்ணிவிட்டு தீப தூரா தூப ஆராதனை எல்லாமே காமிச்சாச்சு. இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பன்னீர் அபிஷேகம் பண்ணியாச்சு. ஸோ பன்னீர் ஏன் லாஸ்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னா, இந்த எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இருக்கும்போது பன்னீர் வந்து வாசனையாக இருக்கும். வாஸ் லாஸ்ட்டாக பண்ணும்போது நம்ம விக்கிரகங்கள் மேலே, நம்ம சுவாமிகள் மேலே வாசனை வந்து மிகுந்ததாக இருக்கும். அதனால் விக்கிரகங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக இங்கே மட்டும் இல்லை, கோவில்லையும் பன்னீர் தான் வந்து லாஸ்ட்டாக செய்வாங்க. ஸோ பன்னீர் பண்ணிட்டோம். எப்போ நம்ம அபிஷேகம் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு பண்ணும்போது நமக்கு வந்து விக்கிரகங்கள் வந்து கண்டிப்பாக சின்னதாக தான் வீட்டில் வச்சுருப்போம். அது வந்து உள்ளே வந்து இது பண்ணாத. நான் ஃபஸ்ட்டு பண்ண வீடியோலாம் சஷ்டி வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா நான் கீழே தட்டில் வச்சு தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம அபிஷேகம் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அந்த தண்ணி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நான் என்ன பண்ணேன், அந்த ஸ்டாண்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை அந்த ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் அந்த ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம சட்கோண கோலம் போட்டு சரவண பவ எடுத்து நமக்கு வந்து வெத்தலை, செம்பருத்தி அண்ட் நந்திவாட்டா பூ வச்சு நம்ம முருகரை அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. ஏன்னா இன்றைக்கி தான் அவர் வந்து ரொம்ப விசேஷமான நாள். அவரோட நா அவர் தான் சஷ்டி நாயகர். ஸோ அவருக்கும் அந்த வேலுக்கும் அழகாக அர்ச்சனைகள் எல்லாமே பண்ணியாச்சு. இதை செஞ்சு முடிச்சுட்டு பிரசாதத்துக்கு ஒரு ஆரஞ்சு, ஒரு மாதுளை, ஒரு ஆப்பிள் வச்சுருந்தேன். ஸோ இது எல்லாமே வச்சாச்சு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் வைக்கிற அந்த பஞ்ச பாத்திரம், இந்த பெல்லு, அதுக்கடுத்து வந்து நம்ம கற்பூர ஆரத்தி காட்டுற தூபகலசம், ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம தரையில் வைக்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ நானுமே அது வந்து தரையில் வச்சுருக்கேன். ஏன்னா நான் பிளேட்டு சுத்தம் பண்ணுறதுக்காக எடுத்திருந்தேன் அதனால். ஆனால் நம்ம எப்போவுமே அதை நம்ம தரையில் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தான் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பிளேட்டில் வைக்கும்போது ரொம்பவே நல்லது. தெய்வங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற அந்த மரியாதைன்னு சொல்லலாம். ஸோ அவங்க தண்ணி நம்மளே வந்து தட்டில் ஒரு கெஸ்ட்டு வந்தாலும் நம்ம அந்த கப்புக்கு தட்டில் வச்சு தான் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம தெய்வங்களுக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் தரணும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு தட்டில் பஞ்ச பாத்திரம், அந்த தூபம் காட்டுறது, அந்த எல்லாமே வெத்தலை பாக்கு, பழம், இது எல்லாமே தனியாக ஒரு தட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பூஜை பண்ணாலே நல்லது. அதுவும் இந்த மாதிரி சஷ்டி நாளில் இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நினைத்த காரியங்கள் நடக்கும். மார்கழி மாதம் இரண்டாம் நாளான இன்னைக்கு திருப்பாவை பாடல்கள் பார்த்தோன்னா, வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பை பையத்துயன்ற பரமன் அடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களே நீராடி மையிட்டு எழுந்தோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்தன செய்வோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவை. இதுக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆண்டாள் வந்து பாவை நோன்பு இருக்கிறவங்களுக்கு இந்த பாடலில் ஒரு சில குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம விரதம் மேற்கொள்ளும் போது உணவுப் பொருட்களை ப எதெல்லாம் தவிர்க்கணும், என்ன செய்யணும், அந்த செயல்பாடுகளை குறித்து தான் இந்த பாடல். இந்த உலகத்தில் இருக்க மாயையிலிருந்து விடுபட்டு பரந்தாமனின் உலகத்தில் அடைய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பாவை நோம்பில் அதிகாலையில் எந்திரிச்சு நீராடி, அதாவது குளிச்சுட்டு பரமனின், அதாவது நம்ம கடவுளோட நாமங்களை வந்து சொல்லி, அதுக்கு அடுத்து நெய் உண்ணாமல், பால் குடிக்காமல், இப்போ விழிகளில் அதாவது கண்ணில் வந்து மையெல்லாம் இல்லாமல், அதை மையிட்டு அழகுபடுத்தி கொள்ளாமல், அதாவது கூந்தலில் வந்து பூவெல்லாம் சூடாமல், மற்றவர்களை பற்றி நம்ம புறம் பேசாமல், குறை கூறாமல், இது எதுவுமே செய்யாமல் ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்யணும். இந்த பாவை நோன்பில் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்த நம்ம ஆண்டாள் வந்து எப்படி இருக்கணுன்ற வழிமுறையை சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம திருவெம்பாவை பாடலில் பாசம் பரஞ்சோதி கென்பாய் ராப்பகல் நாம் பேசும் போதெல்லாம் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நெழிலையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனுக்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய் அப்படின்ற நம்ம திருவெம்பாவை பாடலும் நம்ம வந்து பாராயணம் செய்யணும். அதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண் கவரும் அருமையான அணிகலன்களை அணிந்த தோழியே, இரவு பகல் எப்போ நம்ம வந்து பேசினாலும் நீ வந்து ஜோதி வடிவான நம்ம அண்ணாமலையார் மீது நம்ம கொ நான் கொண்ட பாசம்தான் அளவிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீரமாக பேசினே. ஆனால் இப்போ நீ என்ன பண்ணுற, வர மறுத்து நீராட குளிக்க வர மறுத்து நீ இவ்வளோ இதுவாக பஞ்சனை மேலே அயர்ந்து தூங்குறியே, சீக்கிரம் எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோழிகள் வந்து சொல்கிறாங்க. தூங்கி எழுந்த உடனே என்ன சொல்கிறான்னா, தோழியாரே நீ வந்து சீச்சி இது என்ன பேச்சு, ஏதோ தெரியாமல் கண்ணார்ந்து நான் வந்து தூங்கிட்டேன், இதுக்காக இப்படியா என்னை வந்து கிண்டல் பண்ணுறது, ஸோ நீங்கள் வந்து நீங்கள் இப்படி கிண்டல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பதில் அளிக்கிறதுக்கு தோழியார் கண்களை அதாவது கண்களை கூசும் விதமாக வந்து பிரகாசமான திருவடியை வந்து சிறு சிவபெருமான் வந்து இருக்கார். அவரை வழிபடுறதுக்காக தேவர்கள் வந்து இந்த மாதத்தில் முயற்சிக்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து அது கிடைக்கல. நமக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடியே தரிசனம் தர வந்து வந்துக்கிட்டே இருக்காரு. அவர் சிவலோகத்தில் வாழ்பவர், திருச்சிற்றம்பலத்தில் திருச்சிற்றம்பலமாக சிதம்பரத்தில் நடனம் புரியவர். ஸோ அவர் நம்ம தேடி வர்றதுனால நம்ம எவ்வளோ நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, எவ்வளோ தூரம் பாசம் வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு நீயே புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தோழியர்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அழகான அரு அர்த்தங்கள் மீனிங்கோடு இருக்கிற நம்ம திருப்பாவை திருவெம்பாவையை நம்ம காலையில் பாராயணம் பண்ணால் அவ்வளோ நன்மைகள். ஸோ இதை நீங்கள் டே தினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பா பாசுரங்கள் பாடல்களை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வழிபாடு செய்கிற உங்களுக்கு ஆண்டாளோட ஆசீர்வாதமும் சிவபெருமானோட ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு நானும் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏற்கனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.